ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து சூடாக சாதம், சாப்பாடு பாருங்க, பருப்பு ரசம். இந்த ரசம்னா தான் சாப்பிட்றாங்க நம்ம வீட்டில், என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இங்கே அடிச்சு துவரம் பருப்பு, தக்காளி போட்டு கடையல். காய்கறியெல்லாம் செஞ்சால் இந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பருப்பு, அதில் வடித்த ரசம் இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லா சாப்பிட்றாங்க. அதுவுமே ஒரு சில டைம் சாப்பிட்றதில்ல. அதனால் இன்னைக்கு சரி, போன வாரம் சந்தைக்கு போகவே இல்லை அம்மா, அந்த விளாக் கூட வந்திருக்காது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அதனால் வீட்டில் இருக்கிறத செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பருப்பு கடையல் செஞ்சாச்சு. இது யாரோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சாம்பார் தான் வைக்கலான்னு யோசிச்சேன். சரி, சாம்பார் வச்சா புளி ரசம் தனியாக வைக்கணும், அதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பருப்பில் ரசம் வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடிச்சாச்சு. பருப்பு அதிகமாக இருக்கிறதாலே நம்ம வீட்டில் ரசம் தான் அதிகமாக இருக்கு, பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ரசம் தான் காலியாகும், பருப்பு கூட காலியாகும். பருப்பு வந்து நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் சாப்பிடுவாங்க, ரசம் தான் எல்லாம் ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை உணவு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இது வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கெட்டியாக கடைஞ்சி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ரசம் ஊற்றி சாப்பிட்டா அதை விட வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் செய்யலை. நீங்கள் நீங்களாம் ஒரு சிலர் வடகம், அப்பளம் இந்த மாதிரி பொரிப்பீங்க. நான் வந்து செய்யலை, இப்படியே நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இதுதான் இன்னைக்கு உணவு. பாய்.